வணக்கம். பாகிஸ்தான் பிரதமர் ஷஹ்பாஸ் ஷெரீப் இப்போது இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்து வருகிறார். என்ன நடந்தது அவருக்கு? என்ன நடந்தது பாகிஸ்தானுக்கு? பாகிஸ்தான் ராணுவம் ஏன் இப்போது மௌனமாக இருக்கிறது? ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானின் கண்களை திறந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரம் பாகிஸ்தான் முழுமையாக நம்மிடம் தோற்றுவிட்டதாகவும் இந்தியா தம்மை விட பெரிய நாடு என்றும் இந்தியா வெற்றி பெற்றுவிட்டது என்றும் ஒருபோதும் சொல்லாது. பாகிஸ்தானின் ஈகோ அதை ஒப்புக்கொள்ளாது. பாகிஸ்தானை உண்மையில் ஆள்வது அங்குள்ள இராணுவம்தான் என்பது தெரிந்த விஷயம்தான். இந்தியாவை எதிர்கொள்ள நம்மால் முடியும் என்று சொல்லி ஒரு தேசியவாத உணர்வை உயர்த்தி காட்டி இந்திய பயத்தை வளர்த்து கொண்டுதான் பாகிஸ்தான் இராணுவம் இன்னும் அங்கு செல்வாக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. ஜனநாயகத்தின் மீது இராணுவம் ஆதிக்கம் செலுத்துவதால் அவர்களால் ஒருபோதும் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள முடியாது. ஆனால் பகல்காம் பிரச்சனைக்கு பிறகு இந்தியா நடத்திய ஒவ்வொரு தாக்குதலும் பாகிஸ்தானின் கண்களை நிச்சயம் திறந்துவிட்டது. பாகிஸ்தானின் பலவீனமான பகுதிகள் எவை என்பதையும் அவற்றிற்கு அவ்வளவு சுலபமான தீர்வு காண முடியாது என்பதையும் இந்தியா காட்டியுள்ளது. பகல்காமுக்கு பிறகு இந்தியா எடுத்த மிக முக்கியமான முடிவாகும் இண்டஸ் நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக அறிவித்த செயல். இனி அதில் நாங்கள் பங்கு கொள்ள மாட்டோம் என்று இந்தியா தெளிவாக சொல்லிவிட்டது. அது ஒரு பரஸ்பர புரிந்துணர்வின் அடிப்படையில் நட்புடன் செய்யப்பட்ட ஒப்பந்தமாகும். அதன் முழு பலனையும் பாகிஸ்தான் அனுபவித்து வந்துள்ளது. ஆனால் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் பல போர்களை நடத்தியுள்ளன. எப்போதும் இந்தியாவை எதிரியாவே பாகிஸ்தான் காண்கிறது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே எந்தவிதமான நட்பும் இதுவரை உருவாகவில்லை. பிறகு எப்படி இந்த ஒப்பந்தம் நீடிக்க முடியும் என்ற இந்தியாவின் கேள்விக்கு பாகிஸ்தானால் ஐநாவில் பதில் சொல்ல முடியவில்லை. அதாவது ஐநாவிலோ உலக வங்கியிலோ மற்ற ஏதேனும் சர்வதேச அமைப்பினாலோ சீனா அல்லது அமெரிக்காவினால் கூட சிந்து நதிநீர் ஒப்பந்த விஷயத்தில் பாகிஸ்தானுக்கு உதவி செய்யவே முடியாது. பாகிஸ்தானின் முன்பு ஒரே வழிதான் உள்ளது, அது இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாகும். அதனால் தான் பாகிஸ்தான் இப்போது தயாராக உள்ளோம் பேச்சுவார்த்தைக்கு என்று மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறது. பேச்சுவார்த்தை நடத்தலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று உறக்கத்தில் கூட அவர்கள் சொல்லிக் கொண்டுள்ளார்கள் இப்போது. ஆனால் இந்தியா அப்படியா பேச்சுவார்த்தை நடத்தலாம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தலாம், தீவிரவாதம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தலாம், மற்ற எந்த பேச்சுவார்த்தைக்கும் எங்களுக்கு ஆர்வமில்லை என்று அழுத்தமாக சொல்லிவிட்டது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகியது மட்டுமல்ல, பகல்காமுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்தியா கொடுத்த பதில்தான் பாகிஸ்தானை மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு தூண்டுகிறது. இப்போது பாகிஸ்தான் எவ்வளவு பொய் சொன்னாலும் உலகின் கண்ணில் மண்ணை தூவ முயற்சித்தாலும் அவர்கள் இப்போதும் மிகவும் பயந்து போயுள்ளார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இந்தியாவின் அந்த சக்தி பிரகடனம் இந்தியாவால் என்ன செய்ய முடியும், எவ்வளவு தூரம் போக முடியும் என்பதை பாகிஸ்தானுக்கு தெளிவுபடுத்தியுள்ளது. இதுவரை இந்தியா செய்யாத ஒரு சக்தி பிரகடனமாகும் இப்போது பாகிஸ்தானின் மீது நடத்தியுள்ளது. அதனால் பாகிஸ்தானுக்கு புரிந்துவிட்டது, இனி நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ராணுவ ரீதியாக மிகப்பெரிய வேறுபாடு உள்ளதென்று தெரிந்து கொண்டுள்ளார்கள் பக்கிகள். அவர்களது அணு ஆயுத மிரட்டல்களை இந்தியா எப்படி மீறியது, இந்தியா என்ன தந்திரங்களை பயன்படுத்தியது என்பதை பற்றி இந்தியா எங்குமே அதிகாரப்பூர்வமாக சொல்லவில்லை. இந்தியா தந்திரபரமாக பாகிஸ்தானை தகர்த்தே விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த தந்திரங்கள் என்ன, எப்படி, எங்கே அடி விழுந்தது என்பது பாகிஸ்தானுக்கு நன்றாகவே தெரியும். இந்திய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் செய்தியாளர் சந்திப்பில் இப்போது பாகிஸ்தானை அடிக்க ஒரு உத்தியை பயன்படுத்தினோம், அடுத்து இதே உத்தியை பயன்படுத்த மாட்டோம், அப்போது வேறு உத்தியை பயன்படுத்துவோம் என்று கூறியிருந்தார். இந்தியா அடுத்து பாகிஸ்தானை எப்படி அடிக்கும் என்பது குறித்து எதுவும் புரியாமல் குழம்பி போயுள்ளது பாகிஸ்தான். எனவே இந்தியாவுடன் போர் செய்தால் பாகிஸ்தானுக்கு அழிவை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. அதனால் தான் பாகிஸ்தான் அரசாங்கம் எப்படியாவது பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று முயற்சிக்கிறது. ஆனால் இராணுவம் எந்த அளவு அந்த விஷயத்தில் நேர்மையாக இருக்கும் என்று தெரியவில்லை. இராணுவம் தான் எப்போதும் தீவிரவாதிகளை ஆதரிக்கிறது, நிதி அளிக்கிறது, பயிற்சி கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துகிறது. அங்கே இராணுவமும் அரசாங்கமும் வெவ்வேறு தட்டுகளில் உள்ளன என்பது தெரிந்த விஷயம்தான். எந்த அரசாங்கம் ஆண்டாலும் அங்கு இராணுவத்தின் செல்வாக்கு மேலோங்கி இருக்கும். இராணுவத்திற்கு பிடித்தமானவரைத்தான் பிரதமராகவே வைப்பார்கள். ஷஹபாஸ் ஷெரீப் இப்போது இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று சொல்கிறாரே, அது எவ்வளவு சாத்தியம் என்று பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாகிவிட்டது. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தின் பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொண்டுள்ளார்கள் அவர்கள். போருக்கு முன் பாகிஸ்தான் இராணுவ ஜெனரல் நடத்திய உரையில் அவர் காட்டிய உற்சாகம், திமிரெல்லாம் இன்று பாகிஸ்தான் இராணுவத்தில் இல்லை. அதனால் இந்தியாவின் சக்தி வெளிப்பாடு என்ன என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொண்டுள்ளது. மேலும் இந்தியா விரும்பினால் குடிநீர் வரத்தை கூட தடுக்க முடியும் என்ற உண்மையும் அவர்கள் முன் உள்ளது. அதனால் இனி பாகிஸ்தான் அதுபோல் செய்தால் அது பாகிஸ்தானின் முடிவுக்கு காரணமாகலாம். அவர்கள் அதை இப்போது புரிந்து கொண்டுள்ளார்கள். இருந்தாலும் இந்த விஷயத்தில் எதையும் நிச்சயமாக சொல்லவும் முடியாது. ஏனென்றால் தீவிரவாதமும் பாகிஸ்தானும் இரண்டு வெவ்வேறு விஷயங்கள் அல்ல, ஒரே நாணயத்தின் இரு பக்கங்களாகும். அதனால் பாகிஸ்தான் இதோடு சரியாகிவிடும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாகும், இப்போதைய இந்தியாவின் தாக்குதல் பாகிஸ்தானை மிகவும் பயமுறுத்தியுள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகியதும் பாகிஸ்தானின் தூக்கத்தை கெடுத்துவிட்டது. அதனால் தான் பாகிஸ்தான் இப்போது நாம் பேசலாம் பேசலாம் என்ற நிலைப்பாட்டிற்கு தாழ்ந்துள்ளது. பல முறை நாம் சமாதான பாதையை தேர்ந்தெடுக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று அவர்கள் அதனால் தான் சொல்கிறார்கள். இந்த சம்பவங்கள் பாகிஸ்தானுக்கு கடுமையான அடியை கொடுத்துள்ளன என்பதன் வெளிப்பாடுதான் அது.
ஏனென்றால் பாகிஸ்தான் எனும் நாட்டின் உயிர் நாடியை பாதிக்கக்கூடிய முடிவுகள் கூட இந்தியாவின் பக்கமிருந்து வந்துள்ளன என்பதை அவர்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். இனிமேல் இந்தியாவை சீண்டினால் வாழ முடியாது என்பதும் பாகிஸ்தான் உணர்ந்து கொண்டுள்ளது இப்போது. ஆனால் அதற்கு தீர்வு என்ன? அது எளிதல்ல. பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை விட்டுக் கொடுக்காமல் இந்த பிரச்சனைக்கு பாகிஸ்தான் ஒருபோதும் தீர்வு காண முடியாது. பாகிஸ்தானின் ராணுவம் மட்டுமே இதை முடிவு செய்ய முடியும். ஆனால் அவர்கள் அதை செய்ய தயாராக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் காஷ்மீர் பிரச்சனைதான் அவர்களின் இராணுவத்திற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். அது தீர்ந்துவிட்டால் அங்கு இராணுவத்தின் செல்வாக்கு குறைந்து போகும். இந்தியாவும் தெளிவாக சொல்லிவிட்டது, பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பற்றி மட்டுமே பேசலாம், தீவிரவாதம் பற்றி மட்டுமே பேசலாம், வேறு எந்த விஷயத்திலும் எங்களுக்கு ஆர்வம் இல்லை என்று. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு முன்னால் வேறு எந்த வழியும் இல்லை. அவர்கள் இந்தியாவுடன் பேசாமல் இருக்கவும் முடியாது. ஆனால் பேசினாலும் அவர்களால் எந்த நல்ல முடிவும் எடுக்க முடியாது. அதே நேரம் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்தியா தன் பலத்தை காட்டிவிட்டது. பாகிஸ்தான் இனி முன்பு போல் துணிந்து நடக்கவே முடியாது. இது பாகிஸ்தானின் அரசியல், இராணுவம், பொருளாதாரம் அனைத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான திருப்பு முனையாகும். இந்தியாவின் இதுவரை வெளிக்காட்டப்படாத பலத்தை இப்போது உலகம் கண்டு வியந்து பார்க்கிறது. ஜெய்ஹிந்த்.